ரஷ்யா உக்ரைன் போரில் ஜாவ்லின் ஆன்டி டேங்க் கைடென் மிசை என்எல்ஏடபிள்யூன்னு சொல்லக்கூடிய நெக்ஸ்ட் ஜெனரேஷன் லைட் வெயிட் ஆன்டி டேங்க் வெப்பன் சிஸ்டம் இது எந்த அளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் ஆனால் சமீபத்தில் டெலிகிராஃபாலையும் இங்கிலாந்தோட சில ஊடகங்களாலையும் வெளியில் கொடுக்கப்பட்டு இருக்க உக்ரைனுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம் என்னப்பா இவங்க பண்ணிட்டு இருக்காங்க நாங்க சொன்னது ஒண்ணு இவங்க செஞ்சது ஒண்ணு எங்களோட ஆயுதங்கள்லாம் கொண்டு போய் அங்க வாரி இறைச்சிட்டு ஒரு ஆர்பிஜி சவன் ஆயிரம் டாலர் மதிப்புடைய ஒரு ஆர்பிஜி சவன் அதை யூஸ் பண்ற மாதிரி எங்களோட வெப்பன்ஸை யூஸ் பண்ணி எங்களோட வெப்பன்ஸ்க்கான அந்த மதிப்பையே மாத்திட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இப்ப அந்த நாடுகளால வைக்கப்பட்டிருக்கு அப்படி உக்ரைன் என்னதான் பண்ணாங்க இல்ல உக்ரைன் தப்பு பண்ணதா சொல்லி இவங்களே கொஞ்சம் கொஞ்சமா உக்ரைனை கைட்டு விட்டு இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவுல பாக்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் நானுங்களா தான் புக்ஷ் வாங்க டிபி trendings. உக்ரைனோட order 32nd mechanized brigade. NATO standard உருவாக்கப்பட்ட இல்லனா உக்ரைனுக்குள்ளே NATO வீரர்கள் வந்தாங்க இல்ல NATO ஒரு யூனிட் ஆனது கொண்டு வந்து விடப்பட்டு அது போர் காலத்துக்கு அனுப்பப்பட்டுச்சுனா எந்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குமோ அதே மாதிரி உருவாக்கப்பட்டு அதே மாதிரி புகழப்பட்ட ஒரு யூனிட் இப்போ அந்த யூனிட்டை சேர்ந்த சில வீரர்களும் இப்போ இந்த என்எல்ஏ டபிள்யூ சிஸ்டம் பற்றி வந்திருக்கக்கூடிய செய்திகளும் ஒரு பெரிய ஷாக்கை உக்ரைன் மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய கண்ட முழுக்க ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம் அதுக்கு மெயினான ரீசன் என்னன்னா ரெண்டு பக்கமும் இல்லை நான் தப்பு பண்ணலை நீ தான் பண்ண இல்ல நீ தப்பு பண்ணலை தான் பண்ணான் அவன் தப்பு பண்ணலை நீ தான் பண்ணனு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் குற்றச்சாட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம கூடவே சேர்த்து மற்ற நாடுகளையும் இந்த ஒரு பிரச்சனைக்குள்ள இழுத்து வச்சிட்டு இருக்காங்க இதுக்கு மெயினான காரணங்கள் என்னென்ன தெரியுமா இப்போ வந்திருக்க அந்த ஒரு அறிவிப்பு தான் என்எல்ஏ டபிள்யூனு சொல்லக்கூடிய நெக்ஸ்ட் ஜெனரேஷன் லைட் வெயிட் ஆன்டி டேங்க் வெப்பன் சிஸ்டம் ஜாவ்லின் மாதிரியே இருக்கக்கூடிய ஆனா ஜாவ்லினை விட வெயிட் கம்மியான ஒரு ஆன்டி டேங்க் வெப்பன் சிஸ்டம் இப்போ நூறு ரஷ்ய பீரங்கிகள் அழிக்கப்பட்டிருக்குன்னா அதுல ஜாவ்லின் ஒரு அறுபது பீரங்கிகள் அழிச்சிருக்குன்னு வைங்க மீதி இருக்கக்கூடிய நாற்பது பீரங்கிகளை அழிச்சு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உக்ரைனுக்கு அதிக வெற்றிகளை கொடுத்த ஒரு வெப்பன் சிஸ்டம்னு சொல்லலாம் ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட செப்டம்பர் மாசத்துல இருந்து பிப்ரவரி மாசம் வரைக்கும் இந்த வெப்பன் சிஸ்டம்னால ஒரே ஒரு ரஷ்யன் பீரங்கிய கூட உக்ரைனால வீழ்த்த முடியல ஆனால் இதுக்கு அவங்க இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட்ஸ் எத்தனை ஏவுகணைகள் இவங்க எட்நூறுக்கும் அதிகமான பீரங்கிகளை பயன்படுத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த அளவுக்கு ஒரு பெரிய கேப் இருந்தும் ஏன் இந்த பீரங்கிகளை இவங்களால வீட்ட முடியல அப்படின்னா அந்த டேங்க் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கா இல்ல இந்த வெப்பன்ஸ் இவங்களால ஒழுங்காக யூஸ் பண்ண முடியல கேள்விக்கு பதில் உக்ரைனியர்கள் இந்த சிஸ்டம்ஸ் ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய முறைன்றது நாட்டோட விதிகளுக்கு எதிரா இருக்குன்னு அந்த ஒரு செய்தி இப்ப வெளியாகிருக்கு அப்படி என்னதான் இவங்க பெருசா பண்ணிட்டாங்க இல்ல உக்ரைன் பண்ணது அவ்வளவு பெரிய ஒரு தப்பான்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் சொல்றேன் வைங்க இப்போ அமெரிக்கா கிட்ட அதாவது அதிகமா இருக்கக்கூடிய எண்ணிக்கையை விட துல்லிய தன்மை வாய்ந்த ஆயுதங்கள் இருக்கணும் நினைக்கக்கூடிய ஒரு டாக்டர் நாட்டோட ஆனா சோவியத் யூனியன்ல இருந்து இப்ப ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜி வரைக்கும் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் கூடவே பிரசிஷன் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் இது ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜி இப்ப நாட்டோ ஸ்டாண்டர்ட்ல தயாராகக்கூடிய வீரர்கள் இல்ல நாட்டோவில ட்ரைன் பண்ணக்கூடிய வீரர்களுக்கு என்ன ஒரு மெயினான ஒரு ட்ரைனிங் கொடுக்கப்படும் கேட்டீங்கன்னா அதிகமான வெப்பன்ஸ பயன்படுத்தக்கூடாது பத்து ஏவுகணைகளை பயன்படுத்தணும்னா அதுல ஏழுல இருந்து எட்டு ஏவுகணைகளாவது அதோட டார்கெட்டை போயிட்டு அடிக்கணும் அதுக்கு ஏத்த மாதிரி ஆயுதங்கள் அவங்க கிட்ட இருக்கு ஏன்னா சட்டியில இருந்தா தான் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க அந்த ஆயுதங்களுக்கு அந்த அளவுக்கு பிரசிஷன் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டார்கெட்டை இவங்களால செட் பண்ண முடியும் சும்மா ஏனோ தானே நானும் ஒரு ராக்கெட் வச்சிருக்கேன் நான் ஏவுற பத்து ராக்கெட்ல ஏழு ராக்கெட் போயிட்டு டார்கெட் அடிக்கணும்ன்ற குறிக்கோள் நாட்டோ ஓடுது கிடையாது சொன்னா சொன்ன மாதிரி அவங்களோட வெப்பன் சிஸ்டம் ஒர்க் ஆகும் நாட்டோ ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை அழிக்கிறதுன்றது அந்த அளவுக்கு சாதனமான ஒரு விஷயம் கிடையாது அதே நேரத்தில் ரஷ்யாவோட வெப்பன் சிஸ்டம் எடுத்தனா அதுல சில குளறுபடிகள் இருந்தாலும் இல்ல ரஷ்யாவோட ரஷ்யாவோட ஏவுகணைகள்னு சொல்லிட்டு சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் அது வராத அளவுக்கு நாட்டோ அவங்களோட ஆயுதங்களை தயார் பண்ணுவாங்க திரும்ப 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 அதை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இது ஒரு பிரச்சனையாக ரஷ்யாவுக்கு இருந்துட்டு இருக்கு நாட்டோ கூட கம்பேர் பண்ணுறப்போ ரஷ்யாவோட ஆயுதங்கள்ன்றது அதிக அப்கிரேடுக்கு கொண்டு போகப்படாது ஆனால் ரஷ்யா என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜியில் இதை ஓவர் கம் பண்ணுவாங்கன்னா நாட்டோ கிட்ட பத்து வெப்பன் சிஸ்டம் இருக்குன்னா இவங்க கிட்ட பதினஞ்சு இருக்கும் அந்த மாதிரி எண்ணிக்கையை அதிகப்படுத்துவாங்க இப்போ உக்ரைனோட வீரர்கள் இவ்வளவு நாள் சோவியத் காலகட்டம் இல்லை சோவியத் காலகட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட அந்த போர் முறைகளை ஒரு பயிற்சியை எடுத்துகிட்டு வந்தவங்க அவங்கள கூப்பிட்டு போயிட்டு அந்த நாட்டோ ட்ரைனிங்கு கொண்டு வரப்போ அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகளானது ஏற்படுது இன்கேஸ் அந்த இடத்துல ஏதாச்சும் பிரச்சனைகள் இல்லை நாட்டோ நாடுல வச்சு ஒரு ட்ரைனிங் கொடு ட்ரைனிங்கை கொடுத்து முடிச்சுட்டு திரும்பவும் அவங்களை உக்ரைனுக்கு கொண்டு வரப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுது இது எந்த மாதிரி ஒரு ஸ்பார்க் கிளப்புதுன்னா உக்ரைனோட வீரர்கள் எதுக்கு நாங்கள் ஃபாரின் இன்ஸ்ட்ரக்டர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்கணும் எதுக்கு நாங்க அவங்க கொடுக்கக்கூடிய அசிஸ்டன்ஸ் பெறணும்னு சொல்லிட்டு வார்த்தை போர் ஏற்படக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல ஒரு ஸ்பார்க் கிளப்பி இருக்கு நீ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறது இது ஏன் ஊரு என் இடம் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் அந்த இடத்துல இருப்பேன்னு ட்ரைனிங் கொடுக்க வந்த ஆட்களோடவே உங்களுக்கு பிரச்சனையானது ஏற்பட்டிருக்கு இதோட விளைவு இப்ப இந்த அளவுக்கு எட்நூறு வயவுகணைகள் வரைக்கும் செலுத்தியும் ஒரே ஒரு ரஷ்ய பீரங்கிய கூட இவங்களால சுட்டு விழுத்த முடியல இதை எப்படி கம்பேர் அந்த ஆர்பிஜி சொல்லி இருந்தால ராக்கெல் ப்ரோபல்டு கிரனேடு அதோட ஒரு விலைன்றது இல்ல அதோட ஒரு சிங்கிள் யூனிட்டோட காஸ்ட்ன்றது வெறும் ஆயிரம் யூஎஸ் டாலர்ஸ் தான் ஆனா அதுவே எதிர் திசையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு டபிள்யூ ராக்கெட்டோட ஒரு விலை அது சிங்கிள் யூஸ் ராக்கெட் தான் அதோட விலை பார்த்தோன்னா இருபதாயிரம் யூஎஸ் டாலர் ஒரு பீரங்கிக்கு எதிராக ரெண்டு இல்ல மூணுக்கு மேல பயன்படுத்தக்கூடாதுன்றது நேட்டோவோட விதி அதுவும் இது ரெண்டு பண்ணாலே ஒரு பீரங்கியை வீழ்த்த நேட்டோவோட ஒரு நம்பிக்கை காரணம் ஜாப்லினை விட இது ஒரு எப்படி எப்படிப்பட்ட ஒரு அப்டேட்னா அந்த பீரங்கிக்கு பக்கத்தில் போனாலே அதோட ஆக்டிவ் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் டர்டுக்கு மேல பறக்கிறப்பவும் சரி ஆட்டோமேட்டிக்கா அந்த பீரங்கிக்கு பக்கத்தில் போனாலே அந்த வெப்பன் சிஸ்டம் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிடும் ஜாவ்லின் நேரடியாக தான் மோதி அழிக்கணும் ஆனா இது அந்த பீரங்கியோட அந்த மூமெண்ட்ஸையும் அந்த பீரங்கியோட டாப்பை டேமேஜ் பண்ணுறதுக்காகவும் அதோட க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸ்ல வந்தாலே அது வெடிச்சு செதறிடும் அதிக எஃபெக்டிவா உக்ரைன் பயன்படுத்திருக்கலாம் ஆனால் இவங்க சோவியத் கால இந்த தான் ஏற்படுத்தி அதிகமான செலவை இந்த இடத்துல இவங்களுக்கு எழுத்து விட்டுருக்காங்க இதை கம்ப்ளீட் ரிப்போர்ட் ஆனது கேட்கப்பட்டு அதுக்கான பதில் வீடியோக்கள் அப்போ அப்போதான் இந்த உண்மைகள் எல்லாம் வெளியில வந்திருக்கு ஒரு பீரங்கிக்கு எதிராக சராசரியாக எட்டுல இருந்து ஒன்பது ஏவுகணைகள் இந்த இடத்துல செலுத்தப்பட்டிருக்கு அப்படி செலுத்தப்பட்டதும் இந்த இடத்துல எஃபெக்டிவாக செலுத்தப்படலை ப்ராப்பரான குவாடினேட்ஸ் கொடுக்கப்படாமலும் அதான் எப்படி சொல்றது ஆயுதங்களை ட்ரெயின் பண்ணணும்னு என்ன ஒரு மேனரில் இதை ஏவுவாங்களோ அதே ஒரு மேனரில் இருக்காங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை இப்போ உக்ரைன் மேல வைக்கப்பட்டிருக்கு சரி இது வந்து உண்மையிலேயே வந்து உக்ரைனோட ஒரு தப்பா இல்லை நாட்டோவில் இருக்கக்கூடியவோ சரியான ட்ரைனிங்கை கொடுக்கலன்னு பார்த்தோன்னா நாட்டோட ட்ரைனிங் மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது ஏன்னா இந்த தேர்ட்டி செகண்ட் மெக்கானிஸ்ட் பிரிகேடுன்றது இப்போ இருக்கக்கூடிய ஐரோப்பாவில் அதாவது நேட்டோ மெம்பர்ஸ் தவிர்த்து நான் நேட்டோ மெம்பர்ஸ் எக்ஸ் சோவியத் ஸ்டேட்ஸ் கூட கம்பேர் பண்ணுறப்போ ஒரு டாப் நாட்ஸ் ஆன ட்ரைனிங் வந்தாங்க ஆனா அவங்க வச்ச ஒரு மேஜரான குற்றச்சாட்டு என்ன தெரியுமா வெறும் மூணு மாதம் தான் எங்களுக்கான ட்ரைனிங்ன்றது கொடுக்கப்பட்டுச்சு இன்னும் மூணு மாசங்கறதை தாண்டி அதிக காலத்துக்கு எங்களுக்கான ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்கன்னா எங்களால இதை விட எஃபெக்டிவா இருந்திருக்க முடியும் இந்த மூணு மாதங்களே எங்களோட பிரிகேட்ன்றது இந்த அளவுக்கு ரொம்ப எப்படி சொல்றது அட்வான்ஸ்டா மாறி இருக்குன்னா எங்களுக்கான ட்ரைனிங் இன்னும் ப்ராப்பரா கொடுத்துருந்தாங்கன்னா எங்களால இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்லியிருந்தாங்க அப்படிப்பட்ட வீரர்களை உருவாக்க முடிஞ்ச நாட்டோ இந்த ட்ரைனிங்ல சொதப்பே இருக்கிறது வாய்ப்புகள் கிடையாது உக்ரைனுக்கு அந்த டெக்னிக்ஸை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஏற்பட்ட பிரச்சனையும் வெஸ்டர்ன் மேட் வெப்பன்ஸை யூஸ் பண்ணுறதுல ஏற்பட்ட பிரச்சனைகளும் அவங்களோட ஆயுதங்களை ட்ரைன் பண்ணுறதுல வந்து முடிஞ்சிருக்கு இந்த இடத்துல அவங்களோட ஆயுதங்களை ட்ரைன் பண்ணுறதா நினச்சி உக்ரைன் அவங்களோட தலையில் அவங்களே மன்னவாரி போட்டுட்ருக்காங்க இந்த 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 வெப்பன் ஷார்டேஜ் எல்லாம் வந்துச்சுன்னா ஒவ்வொரு மிசைக்கும் கணக்கு எழுதிட்டிருக்காங்க ஒவ்வொரு ஏவுகணைக்கும் இவ்வளோ உதவிகள் போயிட்டு இருக்கு ஏற்கனவே வெறும் நூறு பில்லியன் நூறு பில்லியனும் கூட சரியா தெரியல அந்தளவுக்கு கொடுத்த ஆயுதங்களுக்கே ஐநூறு பில்லியன் வரைக்கும் இப்போ வசூல் பண்ண போறாங்க இதே மாதிரி உக்ரைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இன்னொரு ஐநூறு பில்லியன் சேர்த்து கேட்டாலும் அதில் எந்த ஒரு ஆச்சரியப்படுத்துக்க எந்த ஒரு விஷயமும் இல்லை ஸோ நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒன்றே ஒன்று தான் திரும்ப திரும்ப உணர்த்துது நம்மளோட போர் முறைகள் இல்லை நம்மளோட அந்த டெக்னாலஜின்றது கரண்ட் ஜெனரேஷனுக்கு ஏற்றபடி அது நம்ம இந்தியாவாக இருந்தாலும் சரி இல்லை யாராக இருந்தாலும் சரி நம்மளோட ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட டாக்டிக்ஸ்ன்றது மாறணும் அப்படி டாக்டிக்ஸ் மாறாமல் விட்டுச்சுன்னா அது எந்த அளவுக்கு இம்ப்ளிகேஷன்ஸை ஆன் கோயிங் வார் எஃபர்ட்டில் மாற்றோன்றதை ரொம்பவே தெளிவாக காமிச்சுட்ருக்கு ஸோ இந்த வீடியோ பத்தி உலகத்தில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் அடுத்த வீடியோ சந்திப்போம் அதுரை வந்து முடிப்பது உங்கள்